ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா என்று சொல்லுங்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்களையும் அற்புதங்களையும் இப்போது நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். இத்தலத்தில் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் எல்லாம் இங்குதான் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தமென மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலம், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதார தலங்களுள் இது மணிபூரக தலம். இந்த தலத்தின் மலையுச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ் பெற்ற தலம். நகரின் மையத்தில் மலையடி வாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்திருக்கின்றது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இந்த ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் இருக்கின்றன. நூத்தி நாற்பத்தி இரண்டு சந்நிதிகள், இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதனடியில் பாதாள லிங்கம், பாலரமணர் தவம் செய்த இடம் அது. நாற்பத்தி மூன்று செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம் இது. ஆலயத்தின் உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு பெரிய குளங்களும் உள்ளன. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி தருகின்றார். பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு உள்ளன. காலபைரவர் சன்னதியும் உண்டு. மூன்று இளையனார். இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப்பெறுகின்றார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்மந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருகின்றார். அருணகிரி வள்ளலால கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்து ஆட்கொண்டு அருள் புரிந்த திருப்புகழ் பாட வைத்தார் கோபுரத்திளையனார்.
கோபுர அருகிலேயே சந்நிதி, பிச்சை இளையனார் சந்நிதி கிளி கோபுரம் அருகே உள்ளது. காம தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடிப்பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன் தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவமூர்த்திகள் வெளிவருவதும் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் நடக்கின்றது. அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். ஒன்பது கோபுரங்கள். கிழக்கு ராஜகோபுரம் இருநூத்தி பதினேழு அடி உயரம். வீரவல்லாள கோபுரம், கிளி கோபுரம் எண்பத்தி அடி உயரம். தெற்கே திருமஞ்சன கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம். தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம். மேற்கே பேய் கோபுரம் நூத்தி அறுபது அடி உயரம். மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி. வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் நூத்தி எழுபத்தி ஓரு அடி உயரம். வடக்கே உள்ள கட்டை கோபுரம் நாற்பத்தி அஞ்சு அடி உயரம். சிவபெருமானே அண்ணாமலையாக நமக்கு காட்சி தருகின்றார். இதை காந்தமலை என்பர். காரணம், இம்மலையை தரிசிக்க வருபவரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும் மலை. கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரோத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் நமக்கு திகழ்கிறது. மலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி, எண்ணூறு மீட்டர். கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபத்து ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்கின்றனர். அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்துள்ளது என்பர். மலையை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை காணலாம். உமைக்கு இடபாகம் கொடுத்த ஈசன் திருக்கைலாத்தில் ஆழ்நில தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாம். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகி தவித்தனவாம். இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க இந்த பூ உலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் நான் அமைந்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார் அன்னை காமாட்சி. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். ஐயனே, நீங்கள் எப்போதும் என்னை பிராயத்திக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்துருள வேண்டும் என சக்தி வேண்டினாராம். அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய்யென உத்தரவிட்டார்.
அந்த வாரே உமையும் தவம் செய்தாராம். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று எப்பொழுதும் உண்டு. அதுவே தீப ஒளியாக காட்சி தருகிறது. எல்லோரையும் ஈர்க்கும் ஒரே தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீபத்தை பார்த்தாலே போதும், கண்குளிர பார்த்து கொண்டே இருக்கலாம். அண்ணாமலையாரை தரிசித்தால் போதும், நம்முடைய பாவங்கள் எல்லாமே கரைந்துவிடும். ஒரு முறை சென்று வந்தால் போதும், நம்மை ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த திருவண்ணாமலை. ஒரு முறை கிரிவலம் வந்தால் போதும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயம் திருவண்ணாமலையில் சென்று ஒரு முறை தரிசித்து விட்டு வாருங்கள். உன் வாழ்க்கையின் அடுத்த படிக்குள் நீங்கள் நுழைவதை நிச்சயம் கண்கூடாக உணர்வீர்கள். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா.